ஆக்சுவலி இது நான் conductor insulator finding robot செஞ்சுருக்கேன். இப்போ என்னன்னா, நம்ம வந்து மழை காலத்தில் சீசன்ஸ்லலாம் குழந்தைங்க யாருக்கும் வந்து கண்டக்டர் இன்சுலேட்டர் எதுன்னு தெரியாது. இப்போ அவங்க சுவிட்ச் போர்டில் கை வைக்கும் போது ஷாக் அடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மூலமாக இந்த ஜென்ரல் நாலேஜை சொல்ல வரேன். இப்போ என்னன்னா, நம்ம வந்து இந்த கண்டக்டர், இது ஒரு கண்டக்டர் மெட்டீரியல். இதை வச்சு நம்ம வந்து எது கண்டக்டர் இன்சுலேட்டர் எதுன்னு ஈஸியாக ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு இன்சுலேட்டர், ஒரு இது ஒரு இன்சுலேட்டர். இந்த இன்சுலேட்டரை வந்து நம்ம வந்து தொட்டா இது வந்து பீப் ஆகாது. ஏ- ஏன்னா இது ஒரு இன்சுலேட்டர், இதுல வந்து கரண்ட் பாஸ் ஆகாது. இப்போ வார ஒரு வாட்டர் வந்து ஒரு கண்டக்டர் அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம வந்து வாட்டர் எடுத்துக்கலாம். இது வந்து பாசிட்டிவ் டெர்மினல், இது நெகட்டிவ் டெர்மினல். இந்த பாசிட்டிவ் டெர்மினலையும் நெகட்டிவ் டெர்மினலையும் உள்ள போட்டா இது வந்து பிளிங்க் ஆகும். லைட் பிளிங்க் ஆகும்னா இது கண்டக்டர் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ இங்க இதான் எலக்ட்ரோ பிளேல பால்டி ரோபோட். இதுல சீமோஸ் பேட்டரி அப்படின்னு சொல்ற பேட்டரி இருக்கு, complementary metal oxide semiconductor battery. இப்போ வந்து நம்ம வந்து ஹியூமன் பாடி மூலமா இந்த டச் பண்ணோம்னா இதுல வந்து லைட் எரியுது. ஏன்னா நம்ம வந்து ஏன்னா நம்ம நம்ம ஹியூமன் பாடி is conductor. இதுல வந்து ரெண்டு டெர்மினல் ஒயர் செட் பண்ணிக்கணும். ஒன்னு நெகட்டிவ் டெர்மினல், ஒன்னு பாசிட்டிவ் டெர்மினல். இந்த பாசிட்டிவ் டெர்மினலும் நெகட்டிவ் டெர்மினலும் எதுக்குன்னா, இப்போ நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், வாட்டரை வந்து கண்டக்டர்னு சொல்லலாம். வால்டி அப்படின்னா வால்டி எலக்ட்ரிசிட்டி. பாசிட்டிவ் டெர்மினலை ரைட் ஹேண்ட்லையும் நெகட்டிவ் டெர்மினலை லெஃப்ட் ஹேண்ட்லையும் கொடுக்கணும். பாசிட்டிவ் டெர்மினலை வாட்டருக்குள்ள பிளேஸ் பண்ணிடணும். நெகட்டிவ் டெர்மினலை நம்ம வந்து கிளாஸ்ல கிளிக் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதுல வந்து லைட் பிளிங்க் ஆகுது. ஸோ வந்து வாட்டர் is a conductor அப்படின்னு இந்த ரோபாலையும் சொல்ல முடியும். Because வந்து சீமோஸ் பேட்டரி வந்து ஹியூமனை வந்து கண்டக்டர்னு எடுத்துக்குது. பட் நைன் வோல்ட் பேட்டரி வந்து நான் இந்த ரீக்ரியேட்டட் ரோபோட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அது நான் வந்து பேக் நம்ம இதை வந்து ஹியூமனை வந்து கண்டக்டர்னு சொல்லாது.